இந்த அவையிலே வைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய மாணவ மணிகளே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலும் நிகழ்ச்சிகளை தவிர்த்துக் கொண்டிருக்கிற என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்தது ஒன்று உண்டு என்று சொன்னால், படிக்க துடிக்கின்ற மாணவர்களுக்கு சமுதாயமே முன்னின்று உதவுகிற ஒரு மாபெரும் பணியை நீங்கள் செய்கிறீர்கள் என்பதை அறிந்து அதை பாராட்டுவதற்காகவே நான் இங்கே வந்திருக்கிறேன். இன உணர்வு என்பது இப்படி ஆக்கபூர்வமாக செயல்பட்டால் இந்த நாடு மிக விரைவிலே முன்னேறிவிடும். அதற்கு உங்களுடைய அமைப்பு ஒரு முன்னோடியாக இருக்கிறது என்பதை அறிந்து நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். என் சமுதாயத்தை சார்ந்த ஒரு மாணவன் கூட கல்லாமல் இருக்கக்கூடாது என்று உறுதி கொண்டிருக்கிற உங்களை நான் பாராட்டுகிறேன். உங்களுடைய இந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும் என்றும் நான் வாழ்த்துகிறேன். இதற்கு முன்னால் பேசிய நண்பர்கள் பலர் பேசிய பொழுது நான் தெரிந்து கொண்டது ஒன்று, நம்முடைய நாடு வளர்முக நாடுகள் என்ற பட்டியலில் தான் இருக்கிறது. வளர்ந்த நாடல்ல, வளர்முக நாடுகளில் ஒன்று. ஏன் இந்த நாட்டிலே வளர்ச்சிக்கு தேவையான நீர்வளம் இல்லையா, நிலவளம் இல்லையா, உழைப்பு வளம் இல்லையா, அறிவு வளம் இல்லையா? எல்லாம் இருக்கிறது. பிறகு என்ன குறை? திரைப்பட பாடலாசிரியன் கூட பாடினானே, எந்த வளம் இல்லை இந்த வடநாட்டில் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் பாடினானே. என்ன குறை? எந்த குறையும் இல்லை. இவற்றை ஒருங்கிணைத்து செயல்படுத்துகின்ற தக்க முற்போக்கு பார்வையுடைய தலைவர்கள் நமக்கு கிடைக்கவில்லை. அதுதான் முக்கியமான காரணம். இதை வெளிப்படையாக நான் சொல்லுகிறேன். நீங்கள் அரசியலாக எடுத்துக்கொண்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசியலை தொடாமல் இருக்க முடியாது. உலகம் முழுவதுமே குறவர்களாக இருந்து இடையர்களாக மாறி பள்ளர்களாக ஆனவர்கள் தான் எல்லா மனிதர்களும். இந்த மூன்று பேரிடத்திலிருந்துதான் மனிதர்கள் அத்தனை பேரும் பிறக்கிறார்கள். ஒரு பக்கம் மீனவன் கடற்கரை ஓரமாக அந்த காலத்திலிருந்து செட்டில் ஆயிட்டான் ஒரு குரூப், அவன் மீனவன். இந்த 4 பேருக்கு பிறந்தவர்கள் தான் அத்தனை பேரும் உலகத்துல. யாரை பார்த்துடா நீ தாழ்ந்தவன் சொல்ற? நீ முதல்ல கீழே விழுந்துருவ. உங்க முதலாளி இந்த மூணுல ஒருத்தன் தான், அங்கிருந்தா வர்ற நீ.
ஆக தாழ்ந்த குலம்னு சொல்லுகிற குலம்தான் உண்மையிலேயே மிக உயர்ந்த குலம் இந்த உலகத்துல. ஏன்னா அவன்தான் ஆதி குலமாக, அவன்தான் ஆட்சிக்கு வந்தான். இடைநிலத்தில் இருந்தபோது கோ என்ற சொல் அரசு நாம சொல்றோம். ஆரம்ப பொருள் பசு, அதற்கு தலைவன் கோவலன், அதற்கு தலைவனே கோபாலன் கோவலன் அழைத்தான். அதுக்கு பிறகு கோனை அழைச்சான், அப்புறம் கோன் சொன்னான். கோன் கோனார் எல்லாம் அங்க வந்து இடைநிலத்தில் வாழ்ந்த பொழுது அவன் பள்ளர்களாக ஆகி குடியானவர்களாக மாறி அரச குலமாக ஆன பிறகு அதே கோவை அவன் வைத்துக்கிட்டான். கோ அரசன் சொல்ல வச்சுக்கிட்டான். அவங்க தான் நாடு நகர்களை உருவாக்கினவர்கள். எதுக்கும் ப்ரூஃபே தேவையில்லை. ஏன்னா நகரம் என்பதிலிருந்து தான் நாகரிகம் வந்தது. செட்டிலானவன் தான் நகரங்களை கட்ட முடியும். குடியானவன், அவனுக்கு பேர் என்ன? பேர் என்ன? குடியானவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி இருந்த குறவர்களும் முன்னாடி இருந்த இடையர்களும் நாடோடிகள் அலைஞ்சிக்கிட்டே இருந்தான், செட்டில் ஆக முடியல, ஆக முடியாது. இவன் தான் செட்டில் ஆனவன். நதிக்கரைகளை பார்த்து அவர்கள் குடியாக மாறினார்கள். அந்த குழிகளுக்குள்ளே இருந்துதான் அரசன் வர முடியும், வேற எங்கிருந்து அரசன் கிடையாது. ஆகவே அரச குலத்தை நாங்கள் சேர்ந்தவர்கள் என்று நீங்கள் தனி ஆதாரங்களை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தான் முதல்ல அரசனானவர்கள். இதுல என்ன கிடக்குது? முதல்ல அரசனானது பள்ளர் இனத்தை சார்ந்தவர்கள் தான். அவங்க தான் நாடு நகரத்தை கட்டினார்கள். காடு ஒன்று என்ன பண்ணா, நாங்கள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியாது. நாங்கள் சேற்றில் கால் வைக்காவிட்டால் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியாது. உலகம் பூரா இதுதான். இது ஜாக்கிரதை. யார் யாரோ ஸ்ட்ரைக் பண்றாங்க, நீங்க ஸ்ட்ரைக் பண்ண என்ன ஆகும்? ஒரு இடம் பண்ணி காட்டினா நல்லதுதான். புத்தி வரும் இந்த பசங்களுக்கு, புத்தி வரும். அதனால முதல்ல நீங்க தூக்கி எறிய வேண்டியது நாங்கள் தாழ்ந்த குலம் என்ற எண்ணத்தை. நீங்க தான் உயர்ந்த குலம் என்பது மூட நம்பிக்கை. உண்மைதான். பல பேர் இப்படி நம்பிக்கையிலே இந்த நாடு அழிஞ்சு போச்சு. நம்மால முடியாது சார். எப்படி முடியும்? உன்னால முடியாதுன்னு நீயே தயாரா இல்லைன்னா எப்படி முடியும்? இந்த முடியாது என்பது இந்த சொல்றதுக்கு அதுல இருந்துதான் முடி என்ற சொல்லும் வந்திருக்கிறது. எவன் நம்மால் முடியும் என்று முடித்தானோ அவன் தலையில் முடி இருக்கும். இந்த முடி இல்லை, கிரீடம். அவன் தலையில கிரீடம் இருக்கும். எவன் முடியாதுங்கிறானோ அவன் தலையில இந்த முடிதான் இருக்கும். ஆகையினால அவர்களை நீங்க ஊக்குவிக்கும் மாணவர்கள். கார்ல் மார்க்ஸ் ஒரு முறை பள்ளிக்கூடத்துக்கு போனார். மாணவர்களே உங்களுக்காக நான் சொல்றேன். இப்ப மாணவர்கள்லாம் கேட்டாங்க, ஐயா நாங்க என்ன செய்யணும்?
படி அப்படின்னார். சரி படிக்கிறோம், அதுக்கடுத்து என்ன செய்யணும்னு கேட்டார். அப்பவும் கார்ல் மார்க்ஸ் படின்னார். சரி, மூணாவதா என்ன செய்யணும் சிறப்பா உள்ளதை ஏதாவது சொல்லுங்க, படின்னார். உங்களுக்கு அதை தவிர வேற வேலையே கிடையாது. படிப்பதை தவிர மற்றவங்களுடைய எல்லா கவலைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் மற்றவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, படியுங்கள். இந்த சமுதாயத்திற்கு பொறுப்பு இருக்கிறது. உங்கள் சமுதாயத்தில் பிறந்த ஒருவனாவது வசதியின்மை காரணமாக படிக்கவில்லை என்று சொன்னால் அத்தனை பேரை நீங்க தூக்கு போட்டு தொங்கிக்கணும், அவ்வளவு. இதை விட வேற நான் சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஒருவன் படிக்க முடியாமல் இருந்தா கூட நீங்க பெரிய மனுஷன் இந்த வீதிகளில் விழாவுறதுக்கு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. நான் என்ன சார் பண்ணுவேன், நான் வாங்குறது 2000 ரூபாய் சம்பளம், சார் 2 ரூபாய் கொடுப்பாங்கல்ல, அதான் 2 ரூபாய் கொடுக்க முடியாதா உனக்கு? நான் ஒரு சமூகத்தை உங்களுக்கு முன்னோடியாக காட்டி நிறைவு செய்கிறேன். சான்றோர் என்று சொல்லப்படுகிற சாணார் இனத்தை சார்ந்த நாடார் இன மக்கள் உங்களை விட மோசமான நிலையில இருந்தவர். கல்வியில பொருளாதாரத்துல எவ்வளவு மோசமா இருந்தாங்க உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு பொருளாதாரத்திலும் கல்வியிலும் உயர்ந்த இனமா மாறி இருக்கிறாங்க. காரணம் இன ஒற்றுமை உதவுதல். இன்னைக்கு மிகச்சிறந்த கல்லூரிகள், மிகச்சிறந்த உயர்நிலை பள்ளிகள் அவர்கள் கையில் இருக்கு. மிகச்சிறந்த பெரிய பொருளாதார கேந்திரம் என்று சொல்லப்படுகிற டி நகருக்கு போனால் அண்ணாந்து பார்க்கின்ற கட்டிடங்கள் அவர்களுடைய வழி. எப்படி இந்த முன்னேற்றம்? நான் சிறுபிள்ளையாக இருக்கிற பொழுது தெருவில் பழைய ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம்னு சத்தம் போட்டு வருவாங்க. இங்க உண்டா கோயம்புத்தூர்ல? தெரியல எனக்கு. நான் அதுக்காகவே ஏதாவது பிடிச்சிட்டு உட்காந்துருப்போம் பேரிச்சம்பழம் சாப்பிட. இப்ப ஒருத்தர் கூட இல்ல தெருவில் அந்த மாதிரி கூவி விற்கிறவன். என்னாச்சு? அவன் பூராவே கடையை வச்சு செழிப்பாங்கிட்டாங்க. யாருன்னு அப்படி கூவி வந்தவர்கள் என்றால் நாடாரின மக்கள். ஏழையா இருக்கிறவன் அவன் என்ன பண்ணுவான்னா, அவங்க நாடார் உறவின் முறை சங்கம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெரிய பாடம். நாடார் உறவின் எல்லா ஊர்லயும் வச்சிருப்பாங்க, நீங்க பார்க்கலாம். ஒன்னா சேர்ந்துருவான். அந்த ஒற்றுமை பலத்தினால் அவர்களிடத்திலிருந்து சதி செய்து அபகரிக்கலாம் என்று நினைத்த மெர்கன்டைல் பேங்கை போரிட்டு மீட்டு விட்டார்கள். வேறு இனங்கள்ல கட்சியில வேறுபட்டு நின்று அடிச்சு செத்துக்கிட்டு இருக்கிறான். அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும், அவங்களும் பல கட்சியில் இருக்கிறான். ஆனா சமூக நலன் வந்தா ஒன்னாயிடும்.
அது மட்டுமல்ல, அவன் ஏழைன்னு போய் கேட்டான்னா அதிகமா தர்றதில்ல ஒண்ணும். ஒரு கிலோ பேரிச்சம்பழம் ஒரு தராசு கொடுப்பான், போய் பொழைச்சுக்கணும். இதுக்கு எவ்வளவுங்க ஆகும்? இன்னைக்கு ரேட்ல கூட எவ்வளவு ஆகும்? எனக்கு தெரியாது கணக்கு, நீங்க தான் சொல்லணும். ஒரு கிலோ பேரிச்சம்பழம் ஒரு தராசு எவ்வளவு ஆகும்? அந்த காலத்துல ஒரு ரூபா கூட ஆகாது. அது வாங்கி கொடுப்பான், ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டான். ஏன்னா அதை வாங்கி டீ சாப்பிட்டு போயிடுவானு தராசு வாங்கி கொடுத்துருவான். அதை வச்சு அந்த மக்கள் வாங்கி வாங்கி செஞ்சு அப்படியே அதை வச்சு சின்ன கடை வச்சு பெரிய கடை வச்சு முன்னேறிட்டான்.